மேலே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க. ஏன்னா தலைவங்க பைய போட்டு நிற்கிறாங்க பாருங்க. அதை பாருங்க, இந்த இந்த பையில ஸ்நாக்ஸ் இருக்குது. அதை பிடுங்கிறதுக்கு எத்தனை பேர் பாருங்க. நம்ம கீழே இருந்து க வாங்கின்னு வருவோம், இவங்க அப்படியே புடிங்கிட்டு போகலான்னு பார்க்குறாங்க.
பார்த்து பொறுமையா இருங்க லாகரு.
அது வந்து இந்த இருக்கிற பாருங்க, இவருடைய முறைக்கிறாரு, கத்துறாரு அப்படியே ஓடு
அண்ணா பார்த்து பொறுமையா வாங்கண்ணா. இவர் கத்துறாரு.
பாருங்க. அப்படி போய் அப்படி போய் அப்படி மேலே ஏறணும்.
ஏற முடியாது, ஏறுறாங்க பாருங்க.
ஆ பாருங்க, நல்லா ஏறுறாங்களாங்க.
ஒரு கையை பையன்
நம்ம ஒத்த கையில் பிடிச்சி ஏறி வரோங்க கேமரா எடுத்துக்கணும்.
அண்ணா அண்ணா
பாருங்க, அப்படியே செங்குத்தாக இருக்குது பாருங்க.
இந்த படிக்கிட்டே இல்ல
அவர் வேற
சூரியனை பாருங்க.
அண்ணா விளாடணா.
அங்கேருந்து வந்துக்கிறோங்க. நம்ம தாங்க ஃபஸ்ட்டு ஏறுறோம் இன்னைக்கு.
ஆ இங்கே தண்ணி குடுத்துட்டு போவோம். அதுக்கு பாவம் எண்ணெயெல்லாம் குடிச்சு கிடக்குது.
தண்ணிக்குதா?
தண்ணி தான் மேலே கையில் வச்சுருமே. நம்ம வீட்டில் நம்ம
நான் தான் அந்த பாட்டில் எடுத்துனா அதை குடுறான்னு
நம்ம வீட்டில் ஒரு தண்ணி பாட்டில் இருக்குது, பேக் உள்ள இருக்குது.
அந்த பாட்டில் யார் வச்சுக்கிட்டா? அப்போ அதை கொடு, அதை கூட நான் கொடுக்குறேன். அதை கூட நான் கொடுக்குறேன்.
பாவம் ஒரு
தண்ணி அதிகமாக தான் கொடுக்காதீங்க, அது குடிக்காது.
ஏ நான் குடிச்சிக்கிறேன் வேண்டாம்.
அவ்வளோ சீக்கிரம் அது குடிக்காது.
அது தண்ணி பாட்டில் போடு. சரி தரேன்,
கொஞ்சமாக வேணா கொடுங்க.
பாருங்க எப்படி காலை இப்போ என்ன பைய போடுறேன்.
சரி நான் கொடுக்க.
ஏய் லைட்டாக குடிச்சு குடுறேன்.
எனக்கு கொஞ்சம் கொடு,
ஏய்
அப்படி எனக்கு கொஞ்சம் கொடு.
நான் பிடிங்க. அது கொஞ்சம் குத்திட்டு அது கொடுங்க.
ஏன்டா போனேன்னு செருப்பு
அவரு அவுட் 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 போன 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 கிட்ட
ம்
வீடியோ என்ன என்ன ஓகேவா? ஆ என்ன அவார்டு
அங்கே நீ என்ன அப்படியே குடிக்க முடியல, கீழே கட்சி தான் குடிப்பீங்களா? பாருங்க பாருங்க, கால் இதுக்கு நடுங்குது பாருங்க,
அண்ணா.
கால் நடுங்குது பாருங்க.
நான் யார் நான் யார் வீடியோ எடுத்தேன்?
ஐயா அந்த மூடி அங்கே ஓடி போகுது. நம்ம மூணா ஆ ஏறு ஏறு ஏறு. ஐ இன்னும்
படம் மயிருங்கிறான்.
அங்கே பாருங்க, பயப்படுறாங்க பாருங்க. யாரு
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, நல்லா ஸ்மூத்தான படிக்கட்டு.
இந்த மாதிரி படிக்கட்டு வீட்டில் போடுங்க.
தினமும் ஏறுங்க ஏறுங்க.
தினமும் ஏறிங்கன்னாக்கா உடம்பு குறையுங்க, சுகரே வராதுங்க.
அண்ணா பார்த்துண்ணா, குச்சை தேடியே போனேண்ணா. அண்ணா குச்சை தேடியே போனேண்ணா.
பாருங்க, இந்த கம்பியை பிடிச்சி தாங்க ஏறுறோம். ஒரு கோல் கையில் அந்த குரங்கு வந்து பின்னாடியே வருது. ஆ ஆ பாருங்க, இது யாராவது போட்டுறாங்க பாக்குதுங்க.
அண்ணா நாங்கள் நைட்டில் ஏறணும் நாங்கள்.
இந்த கம்பிலாம் போட்டு வருவாங்க. பேரை காட்டுறேன் பாருங்க.
அண்ணா இதுக்கே என்ன நம்ம இது என்னெல்லாம் சொல்லிட்டானுங்க.
ஒன்று ஒன்
நான் ஏற்கனவே ஏறிடுறேன்னு சொல்லிட்டு
அவர் படிக்கட்டு அளந்து காட்டி தான் வருது.
இல்லை இல்லை, இந்த படிக்கட்டை போட்டாங்க, பேர் போட்டுக்குது.
பேர் போட்டுக்குதா?
ஆமாம், இந்த பாருங்க, இவங்க தாங்க போட்டுக்கிறாங்க அந்த படிக்கட்டை.
பிஏபிஎலா?
அதுக்காடி கேமரா மங்குது பாருங்க. பாருங்க, ஒரு செங்குத்தாக ஏறுது. நம்ம அந்த கம்மி பட்சம் தான் ஏறுறோம்.
அண்ணா குச்சி இல்லை ஃபோன் எடுத்து உள்ள வைங்களேன், விளாடாதீங்க.
ம்,
அவன் தான் அந்த பையன் வாங்குங்கடா.
விளாடுது நானு இல்லை பையன் என்கிட்ட கொடுங்க, பையன் என்கிட்ட கொடுங்க.
இருங்க
உங்கள் குச்சி இல்லை பையன் ஏதோ ஒன்று என்கிட்ட கொடுங்க.
பாருங்க,
ஏய் முடிச்சு நில்றா.
இரு அப்படி இந்த பக்கம் சாமி நிற்கிறோம்.
பய பயமுத்திங்க எல்லாரையும்.
அந்த கை
அப்போ எனக்கு ஃபோன் அடிங்க, நீங்கள் எனக்கு ஃபோன் அடிங்க, நான் வந்து பொறுமையாக அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுறேன்.
இல்லை இல்லைங்க, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க.
என்னடா இது பில்டிங் சின்னதாக இருக்குது.
விநாயகருங்க
ரூம் போட்டு தங்கிக்கிறாங்க. மூணு நிற்கிறான்.
பாருங்க, ஃபுல் அவுட்ரு பாருங்க. பருவதமலை,
மருதுமலையா?
பருவதமலை
மருதுமலையா?
பருவத மலை தானே?
முடியல முடியல.
இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க வந்துடுங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பருவதமலை வந்துக்கிறோம்.
அப்பெல்லாம் கிடையாது. ட்ரெக்கிங்லாம் எதுவுமே பண்ணதே கிடையாது. இது மூணு மூணு ட்ரெக்கிங் போய் மூணு ட்ரெக்கிங் தான் எதுவும் செக்கிங்கே கிடையாது.
இப்போ எதுவுமே எத்துன்னு போகிறோன்னு சொன்னாங்க. அந்த வத்திப்பெட்டி, சிகரெட்டு, தம்மு, கேமரா, ப்ளூடூத் ஸ்பீக்கர் எடுத்துன்னு போகணும்னு சொன்னாங்க. இப்போ கீழே போகிறவங்க வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கர் எடுத்துன்னு போகிறாங்க. இந்தமாரி ஆள் இருக்கனால தான் மேலே வந்து அலோவ் பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க. நைஸ் நைட்டில் சவுண்டு கேட்குங்களா? வேதாளம் படத்துலேருந்து பாட்டு பாட்டுன்னு போகிறாங்க.
இசை தாமன், சிங்கர் ஹரிகிருஷ்ணன்.
கேட்குதாங்க சவுண்டு? இந்த தமிழ்நாட்டிலங்க அந்த மாதிரி நடக்குது. நீங்கள் கேரளாலாம் போனீங்கன்னு நினச்சிக்கா, அந்த அங்கே அப்படியே ஸ்ட்ரிக்டாக இருக்கும். ஏன்னா நான் போய்க்கிறேன், கேரளா போய்க்கிறேன், வயநாடு போய்க்கிறேன், கே வாகமன் போய்க்கிறேன்.
அவன் கமல்ல போடான், நான் தானே போயிடறான்.
இது நாயகருங்க.
அவங்க வந்தாலும் வரப்போல ஃபுல்லாக பனி மூட்டம், அப்படியே பனி மூட்டம் அப்படியே மிதக்குது. எத்தனை மணிக்கு ஏற ஆரம்பிச்சா?
அங்கே ஆரம்பிக்குது.
நாலு ஐம்பத்தஞ்சு, ஆ அஞ்சு ஐம்பத்தஞ்சு ஏறணும்.
என்ன
நான் கோயில் இன்னும் திறக்கவே இல்லையா?
அவ்வளோதான்.
ஒரு வழியாக வந்துட்டாங்க பருவதமலை மலைக்கு வந்துட்டோம்.
குரங்கு குரங்கு சாப்பிட்றதுக்கா?
அங்கே வரல போகலாம்.
பாக்கெட்டில் வச்சுருந்தத புடிங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது குரங்கு.
போட்டு தெரியல.
பார்த்து பின்னாடி